ஒரு உலக பெருங்கவிஞன் பேனாவை எடுத்துக்கொண்டு அமர்ந்தான் ரசூலுல்லாவை பற்றி எழுதலாம் என்று. எழுதத் துவங்கியவர் எழுதினார், யா சாஹிபல் ஜமாலி வ யா சய்யிதல் பஷர் மின் வஜ்ஹிக லகத் நவ்வரல் கமர். யா சாஹிபல் ஜமால், அழகுடையவரே, யா சய்யிதல் பஷர், மனிதகுல தலைவரே, உங்களுடைய முகத்திலிருந்து தான் சந்திரனுக்கு ஒளி கிடைத்தது. லாயும்கினு தனாவு கமா ஹக்குஹு. எழுதிக்கிட்டே வந்தவருக்கு அதுக்கு மேல சந்தேகம் வந்துருச்சு. என்னன்னா, நம்ம புகழ்றமே இது சரிதானவா, நாம புகழ்றது கரெக்டு தானவா, புகழத்தான் முடியுமா, அப்படியெல்லாம் யோசனை வந்தவர் மூணாவது வரி எழுதினாரு, லாயும்கினு தனாவு கமா ஹக்குஹு, உள்ளது உள்ளபடி புகழ் என்பது முடியாதுன்னு சொல்லிட்டு எனக்கு இதுக்கு மேல தெரியலன்ட்டு லாஸ்டா ஒரு வரி எழுதினார், நாலாவது வரி. அதுதான் இன்றைக்கு உலகம் கவனிக்க வேண்டிய வரி. அந்த வரிக்குள்ளே எல்லாம் அடங்கி விட்டது. அவரே எழுதினவர் அரபிலேயே எழுதிட்டு வந்தார். தப்புன்னு நாலாவது வரி அவருடைய தாய்மொழி பார்சி, பார்சிக்குள்ள பூந்து எழுதினாரு, பஅத சுஹுதா தூஹி கிஸ்ஸா முக்தசர். எழுதிக்கிட்டே வந்தவர், அழகே மனித குல தலைவரே, உங்களை புகழ முடியல அப்படி இப்படின்னு வரி. நாலாவது வரி சுருக்கம், ரொம்ப சுருக்கம். பஅத சுஹுதா துஹி கிஸ்ஸா முக்தசர், அல்லாஹ்வுக்கு அப்புறம் நீங்க தான் போங்க அப்படின்னு முடிச்சிட்டார். அல்லாஹ்வுக்கு அப்புறம் நீங்க தான் போங்க, தூஹி கிஸ்ஸா முக்தசர், இவ்வளவுதான் சுருக்கமான சம்பவம், இதுக்கு மேல என்னால எழுத முடியல. உண்மையாகவே உலக பெருங்கவிஞர்கள் எல்லாம் ரசூலுல்லாவை வார்த்தைக்குள் அடக்க முடியவில்லை என்று முடித்துக் கொண்டார்கள். அவ்வளவுதான்.